வணக்கம் தமிழ் மக்களே, நம்ம இப்போ பார்க்க போகிறது இந்த மாதிரி அழகாக ஆரி ஒர்க் பண்ண ப்ளவுஸை எப்படி தான் கட் பண்ணுறது அப்படின்னு நிறைய பேருக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும். இது ரொம்ப சுலபமானது தான். இந்த கை பகுதியை எடுத்துக்கோங்க. நமக்கு எந்த கை வேணுமோ அதை மார்க் பண்ணுங்கள். ஆக்சுவலாக இந்த ப்ளவுஸில் சின்ன கை தான் இருக்குது, அந்த அளவு தான் நான் மார்க் பண்ண போகிறேன். அந்த ஆரி ஒர்க்கு பெருசாக கொடுத்துருக்காங்க. நமக்கு வேண்டிய அளவுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கீழே துணி இருந்தால் விட்டுக்கலாம். நீங்கள் தையல் தைச்சி உள்ள லைனிங் வச்சு திருப்புற அளவுக்கு இருந்தாலே போதுமானது. எக்ஸ்ட்ரா சீம் அலவன்ஸுக்கு இப்போ நான் மார்க் பண்ணுற மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணிக்கோங்க. இந்த கை எவ்வளோ இருக்கோ அதே அளவுக்கு கீழ் பக்கத்தில் மார்க் பண்ணிக்க வேண்டியது தான். ஆக்சுவலாக அந்த ப்ளவுஸில் aari work full and full இருக்குது. நமக்கு அது தேவையில்லைன்றதுக்காக நமக்கு வேண்டிய அளவுக்கு நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். அப்புறம் அப்படியே கீழ்ப்பகுதியிலையும் வெட்டிக்கணும். நான் வந்து பாருங்கள் ரெண்டு ப்ளவுஸை ஒன்றா வச்சு வெட்டலை. ஏன்னா அந்த டிசைன் வர்றதால ஒன்று ஏற தாழ இருக்கும். நம்ம இப்படி தனித்தனியாக போட்டு தான் நம்ம வெட்டிக்க போகிறோம். இதில் வந்து இந்த மாதிரி ஸ்கேலப்பிங் எட்ஜு வரதால் அதே ஸ்கேலப்பிங் மெத்தடில் நம்ம அந்த லைனிங் ப்ளவுஸை வச்சு தைச்சிக்கலாம். ஆக்சுவலாக வெட்டுறது கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டராக வெட்டுறேன். தைக்கும்போது அந்த மாதிரி ஸ்கேலப்பாக அப்படியே நம்ம தைச்சிக்க போகிறோம். ஆனால் பாருங்கள், இந்த சைடு தையல் தைக்கும்போது அந்த மணியெல்லாம் இருந்தால் அதை நம்ம பிச்சு தான் எடுக்கணும், இல்லாட்டி ஊசி உடஞ்சிரும். அதனால் தையல் வர பக்கத்தில் இருக்கிற மணியெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தைக்க ஆரம்பிங்க. இதில் ஒரு ப்ளவுஸில் பாருங்கள் கொஞ்சம் ஒட்டு போட வேண்டியிருக்கு, அதாவது கைக்கு மட்டும். இப்போ கைப்பகுதி வெட்டிட்டோம். இப்போ பின்பகுதி எப்படி வெட்டுறதுன்னா, இந்த நெக்கு இவ்வளோ டெப்த் இருக்குது, இந்த அளவுக்கு தான் நம்ம வெட்ட முடியும். அந்த நெக்கை சுற்றி மொதல் ஒரு அவுட்லைன் போட்டுக்கிறேன். அதாவது எந்த இடத்த நம்ம வெட்ட போகிறோமோ அந்த இடத்துக்கு அவுட்லைன் போட்டு அதை மட்டும் அழகாக அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதில் ரவுண்டு நெக்கு கொடுத்துருக்கிறதால நம்ம அதே ரவுண்ட் நெக்கை தான் நம்ம தைக்க முடியும். நெக்கு டிசைன்லாம் ரொம்ப வைக்க முடியாது. ஸோ அது மாதிரி வெட்டி எடுத்துக்கிட்டோம். வெட்டி எடுத்ததுக்கப்புறமா தான் நம்ம ப்ளவுஸோட உயரம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி இங்கே ஷோல்டர்கிட்ட கொஞ்சம் தையலுக்கு விட்டால் போதும். அது மாதிரி கீழே கொஞ்சம் மடித்து தைக்கிறதுக்கு மட்டும் விடணும். அதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, அதாவது டிசைனோட ஜாஸ்தி இருக்குன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக விட்டுக்கலாம். நீங்கள் மடித்து தைக்கிறதுக்கு பெருசாக விட்டுக்கலாம் துணி இருந்தால். அப்புறம் இந்த ஸ்கேல் வச்சு நான் அப்படியே அளவு போட்டுக்கிறேன், அது எவ்வளோ இருக்குதோ அந்த நேர் கோடுக்கு வெட்டுறதுக்கு. அதேமாரி சைடுலேயும் நம்ம டாட்டு பிடிக்கிறதுக்கு ரெண்டு டாட்டுக்கு ப்ளஸ் தையலுக்கு, அதனால் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சைடுலேயும் அளவு போட்டுக்கோங்க. இப்படி போடுறோம் பாருங்கள் ப்ளவுஸில், இங்கே மேலே ஷோல்டருக்கு தையலுக்கு கொஞ்சம் விட்டுட்டு அப்படியே கீழ்ப்பகுதியில் அந்த அளவு பார்த்துட்டு அதை விட எக்ஸ்ட்ரா விட்டுக்க வேண்டியதான். கை பகுதியிலையும் அதேமாரி தாங்க, அப்படியே ஒரு நேர் கோடு போட்டுக்கோங்க. இங்கேயும் பின்பக்கத்தில் அந்த சமிக்கி ஜரியெல்லாம் இருந்தால் ஃபுல்லாக பிரித்து எடுக்கணும். தைக்கிறதுக்கு முன்னாடி கைப்பகுதி இந்த பாடி பார்ட்டில் வர அந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் இருந்தால் அதை நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு தான் தைக்க ஆரம்பிக்கணும் லைனிங் தைக்கும்போதே. இப்போ வரைஞ்சிட்டோம். அப்படியே அந்த ப்ளவுஸ் அளவு எவ்வளோ இருக்கோ அதை அப்படியே வரைஞ்சி நம்ம எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தையலுக்கு விடுறதை மட்டும் விட்டால் போதுங்க. இதை அப்படியே வெட்டி எடுத்துக்க போகிறோம். இது பேக் ப்ளவுஸு தனியாக தான் வெட்டுறேன்.
இந்த பேக் பார்ட்லேயும் இந்த கீழே கோடு போட்டிருக்கோம் இல்லையா, அதை சமமாக வெட்டிக்கிறோம். அது ஏறத்தாழ இருக்குது. அவ்வளோதாங்க. இப்போ பின்பகுதி நம்ம வெட்டி முடிச்சிட்டோம். இப்போ கைக்கு வெட்டிட்டோம். இப்போ முன்பகுதி பாருங்கள், இந்த நெக்கு கொஞ்சம் டெப்த்தாக இருக்குது. ஆக்சுவலாக எனக்கு இவ்வளோ டெப்த்து வேணாம், கொஞ்சம் மேலே தான் வேணும். ஃபஸ்ட்டு அந்த டாட்டை அடையாளப்படுத்திக்கிறேன். அதுக்கப்புறமா கழுத்து எவ்வளோ இருக்கோ அந்த டெப்த்தை அடையாளப்படுத்திக்கோங்க. நான் வந்து மேலே நிறைய டிசைன் இருக்குது, அது ஃபுல்லாக நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. நமக்கு ப்ளவுஸில் எவ்வளோ தேவையோ அதை மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதை அப்படியே கோடு போட்டு அதுக்கு வெட்டின மாதிரியே தான் இது ஃப்ரண்ட் பகுதியில் இந்த நெக்குக்கிட்ட வெட்டி எடுத்துக்க வேண்டியது. அப்படியே அந்த ஷோல்டர்லாம் அப்படியே அடையாளப்படுத்தி அதை அப்படியே வெட்டிக்கலாம். என்னுடைய சேனலில் டெய்லரிங் தவிர DIY, அது தவிர tours and travels, temple visit, drawings இது மாதிரி நிறைய இருக்குது. நீங்கள் பாருங்கள், ப்ளேலிஸ்ட்டில் போய் உங்களுக்கு அதில் இருக்க வீடியோஸும் உங்களுக்கு பிடிக்கலாம். இப்போ பாருங்கள், ஃப்ரண்ட் பகுதிக்கு வந்து நம்ம டாட் அடையாளப்படுத்தணும் இல்லையா, அதுக்கப்புறமா இந்த கைக்கெல்லாம் அப்படியே இருக்கிறத அடையாளப்படுத்திக்கோங்க. அதை அப்படியே சைட்லேயும் ஃபுல்லாக மார்க் பண்ணிவிட்டு இந்த ஃப்ரண்ட்டுக்குள்ள, அதாவது கொக்கி பகுதி வருது இல்லையா, இந்த பக்கம் இதில் பாருங்கள், மேல் பக்கம் துணி இருக்குது, கீழ் பக்கம் துணி இல்லை, தெரியுதா உங்களுக்கு? அந்த இடத்துல ஒரு ஒட்டு வரும். அது ஆரி ஒர்க்குன்னு இல்லை, இந்த மாதிரி எம்ப்ராய்டரி போட்டு ரெடிமேட் ப்ளவுஸ் தரவங்களும் அவ்வளோ கரெக்டாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துணி தர்றதே இல்லைங்க. ஒன்று கையில் ஒட்டு, இல்லை இப்படி இது மாதிரி தான் கொடுக்குறாங்களே. நம்ம தைக்கும்பொழுது தான் நம்ம பார்த்து தைக்க வேண்டியிருக்கு. இது வந்து நான் ஃப்ரண்ட்டில் ஷேப் இல்லாமல் வெட்டுறேன், தைக்கும்போது கொஞ்சம் ஷேப் கொடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டு பகுதி கையை வெட்டி முடிச்சாச்சு. இப்போ சைட்லேயும் நம்ம எவ்வளோ வரைஞ்சோமோ அதை வெட்டிக்கலாம். இந்த அடி பகுதிக்கு தான் நம்ம ஒட்டு போட வேண்டியிருக்கு. இப்போ ஃப்ரண்ட்டு டாட்டு பாருங்கள், இங்கே சைடு கொக்கி வர பக்கமும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுக்கணும் டாட்டுக்கு சேர்த்து. இந்த மெயின் டாட்டு இப்படியே வச்சு அளந்து கொஞ்சம் தையலுக்கு மட்டும்தான் எக்ஸ்ட்ரா விடணும். அதேமாரி இந்த டாட்டை மார்க் பண்ணிக்கிறேன் நான், எந்த இடத்த வருதோ. 3.5 வச்சுருக்கேன். இது 40 அளவு இருக்க ப்ளவுஸ், 40 அளவு இருக்குன்னா ஒரு 3.5 வச்சா சரியாக இருக்கும். அந்த டாட்டு மொத்தமாக 3 வைக்கணும், அதாவது 1.5 1.5 அப்படி. அதுமாதிரி இந்த சைட்லேயும் கொஞ்சம் மார்க் பண்ணிக்கணும். அவ்வளோதான். இப்போ இந்த ஃப்ரண்ட் பகுதியை நம்ம அப்படியே வெட்டி எடுத்துக்கிட்டோம். அது ரெண்டாக இருக்கு இல்லையா, இதை ஒன்றா ஆக்கிக்கிறேன். ஏன்னா இதில் ஒரு சைடு தான் எம்ப்ராய்டரி வருது, அதாவது ரைட் ஹேண்ட் சைடு. அதனால் கீழ்ப்பக்கம் எம்ப்ராய்டரியில் அப்படியே வெட்டிக்கலாம் நம்ம. இந்த பட்டிக்கு வந்து மிச்சம் மீதி இருக்கு இல்லையா துணியை, அதெல்லாம் ஒட்டு போட்டு தான் இந்த பட்டி வரும், வேறு வழி இல்லை. பாருங்கள், இப்படி தச்சு முடிச்சாச்சு. நான் இந்த கைக்கு சொன்ன இல்லையா, அதே ஸ்கேலப்பிங் எஜ்ஜோ வச்சு அந்த கைக்கு வச்சுருக்கேன். கழுத்து ஜஸ்ட் அப்படியே உள்ள துணி கொடுத்து திருப்பிட்டேன் எல்லா துணியும். உங்களுக்கு தெரியுதா?
இது மாதிரி தாங்க ஆரி ஒர்க் ப்ளவுஸ் இருந்தால் கவலைப்படாமல் அப்படியே எப்படி இருக்கோ அதுபடி வெட்டி அழகாக இதேமாரி லைனிங் கொடுத்து தைச்சிட வேண்டியதுதாங்க. என்னங்க ஃபினிஷிங் ரொம்ப நல்லா இருக்குல்ல. இதேமாரி ஒரு எம்ப்ராய்டரி ப்ளவுஸ் பாருங்கள், இப்படி கொடுத்துருக்காங்க எம்ப்ராய்டரி பேக்கு ஃப்ரண்ட்டு. இதில் ஃப்ரண்ட் ஓப்பன் தான் கேட்டிருக்காங்க கஸ்டமர். இப்படி இருந்தால் சைட்லேயே நம்ம ஓப்பன் வைக்கலாம். கைக்கு அந்த ப்ளைன் துணியை தான் வெட்டி வைக்க போகிறோம். நார்மலாக ப்ளைனாக தைச்சிட்டு அதில் ஏதாவது லேஸு பைப்பிங் இது மாதிரி வேணால் வைக்கலாம். இதுக்கு நான் இந்த லைனிங் துணியை தான் வெட்டியிருக்கேன். ஆல்ரெடி வெட்டிட்டேன் நான். இது ஒரு காட்டன் ப்ளவுஸை தான் லைனிங் வைக்கிறேன். இந்த நெக்கு ரவுண்டாக இருக்குது. ஸோ நான் இதில் சிம்பிளாக வெட்டியிருக்கேன். தைக்கும்போது அந்த எம்ப்ராய்டரியில் டிசைன் இருக்கு இல்லையா, அது மேலே அப்படியே தைச்சிக்கலாம் நைட்டு. இந்த எம்ப்ராய்டரியில் நமக்கு ரவுண்ட் நெக் வருது இல்லையா, இந்த பாருங்கள், அந்த இடத்துல தான் நமக்கு தையல் வரப்போகுது. இல்லை அது வெட்டிக்க போகிறேன் நான். பேக்கு ஃப்ரண்ட்டு அந்த அளவுக்கு வெட்டிக்கிட்டு கூட நம்ம லைனிங்கை வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். இது வந்து அப்படியே கீழே ஒரு தையல் போட்டுக்க போகிறேன். இது வந்து பேக் பார்ட்டுக்கு தான். இப்படி இருக்கு இல்லையா, ரெண்டுத்துக்கு இன்பிட்வீனில் இந்த ரெட்டு கலர் பைப்பிங் தைச்சி வச்சுருக்கேன். இந்த பைப்பிங்கை இந்த துணிக்கு ரெண்டுத்துக்கும் இன்பிட்வீனில் இப்படி வச்சு ரா எட்ஜஸ் இப்படி நெக்கு பக்கம் இருக்க மாதிரி வச்சு தைச்சிடணும். இது பாருங்கள், ஃப்ரண்ட்டு தைச்சி முடிச்சிட்டேன். அதேமாரி வெட்டிட்டு கீழே ஒட்டு போட்டு வச்சுருக்கேன், தெரியுதா? இதில் டாட் பிடிச்சிருக்கேன், 3 டாட்டு. அதேமாரி லைனிங்கில் தனியாக டாட்டு பிடிச்சிட்டு தான் இந்த நெக்கு அட்டாச் பண்ணி இப்போது நெக்கில் அந்தங்கே க்ரச்சஸ் கொடுத்துக்கணும். அப்போ தான் நெக்கு திரும்பும். இப்போ பாருங்கள், இப்படி உள்பக்கமாக வச்சு இந்த இடத்துல ஒரு தையல் போட போகிறோம். அப்படி தையல் போடும்போது அந்த டாட் இருக்க பக்கம் ஒரு ரெண்டுமே ஒரே சைடு திரும்பாமல் ஒன்று ஒரு பக்கம் ஒரு ஒன்று ஒன்று இன்னொரு பக்கம் வைக்கணும். இந்த வெல்வெட்டிலே இந்த லைனிங் துணியை அட்டாச் பண்ணி நம்ம தைச்சிட்டோம்னா அது ரொம்ப தடியாக இருக்குது. லைனிங் இல்லாமையும் தைக்க முடியாது. அதனால் இப்படி தைச்சி திருப்பிக்கிறேன். லைனிங் இல்லாமல் தைச்சா அந்த எம்ப்ராய்டரி உறுத்துது ஒரு மாதிரி. இப்போ பாருங்கள், இப்படி தைச்சி முடிச்சிட்டோன்னா இதில் எல்லாம் டாப் ஸ்டிச் போட்டுக்கணும், அதாவது நெக்கு கிட்ட கீழே. இது பாருங்கள், லைனிங் வச்சு தைச்சி முடிச்சிட்டேன், இப்படி வருது நமக்கு. இந்த பைப்பிங் மட்டும் தெரியும். இதுலேயும் நெக்கில் அங்கங்கே கொடுத்து க்ரச் பாயிண்ட் கொடுக்கணும். அப்போ தான் நெக்கு ஈஸியாக திரும்பும். இப்படி கொடுத்து முடிச்சுட்டு கீழ் பக்கத்தில் ஜாயின் பண்ணணும். இந்த லைனிங்லும் தனியாக டாட் வச்சுருக்கேன், உள்ளே அந்த ப்ளவுஸ் துணியிலையும் டாட் வச்சுருக்கேன், பேக் டாட்டு. இப்படி வச்சு தைச்சி முடிச்சுட்டு இதை அப்படியே திருப்பிக்கணும். இதுலேயும் நான் அங்கங்கே க்ரச்சஸ் கொடுக்குறேன். அது தடி துணியாக இருக்கிறதால ஒரே இடத்துல அப்படியே சேர்ந்தாப்பில் இருக்குன்றதுக்காக நான் அப்படி கொடுத்துக்கிறேன். இப்படி திருப்பிக்கணுங்க. அவ்வளோதான், பேக் பார்ட் முடிஞ்சது. நம்ம ஃப்ரண்ட் பார்ட் ஆல்ரெடி முடித்து வச்சுருக்கோம் இல்லையா, 3 டாட் அப்படியே. இப்போ மேலேயும் கீழேயும் ஒரு தையல் போட்டுக்க போகிறோம். இங்கே பாருங்கள், ஸ்லீவ் ப்ளைனாக தான் வச்சுருக்கேன். கைக்கு மட்டும் அழகாக இந்த ரெட் பைப்பிங் வச்சுருக்கேன். அது ஸ்லீவ் ப்ளைனாக இல்லை, அதனுடைய கைக்கு பைப்பிங் இருக்குது. ஃப்ரண்ட்டில் அந்த ஒட்டு வர்றது நமக்கு தெரியல. இப்படி நார்மலாக அப்படியே டாட் வச்சு தான் தைச்சிருக்கேன், பட்டி வைக்காமல். இது மாதிரி தைச்சிக்கணுங்க இந்த எம்ப்ராய்டரி ப்ளவுஸ். என்னங்க இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க? நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். அது தவிர உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு எழுதுங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு டிசைன் வேணுனாலும் அதில் தெரியப்படுத்துங்க. இது வரைக்கும் இந்த சேனல் பார்த்ததுக்கு thank you.